Hi செல்லக்குட்டீஸ், குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைனாலே எனக்கு ரொம்ப பிடிச்சமான நாள். எனக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் போடுவேன். அதனால் எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இன்றைக்கி எப்போதும் போல் வந்து மார்னிங் வந்து காலையில் எழுந்திரிச்சி பிரம்ம முகூர்த்த வேலைக்கு பூஜை பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருந்தேன். மார்னிங் வந்து காலையிலே வாசல் வந்து தெளித்து கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் எப்போதுமே கோலம் வந்து நான் வந்து மாக்கோலம் தான் போடுவேன். இப்போ நான் வந்து அதை செஞ்சு வச்சுருப்பேன் மாக்கோலத்துக்கு. இப்போ கொஞ்ச நாளாக வந்து என்னால் செய்ய டைம் இல்லை. இந்த வாரம் தான் செஞ்சு வைக்கணும் மாக்கோலம் ரெடி பண்ணுறதுக்கு. ஏன்னா மாக்கோலம் போட்டால் தான் கொஞ்சம் அழகாக இருக்கும், கோலம் வந்து அழியாமல் இருக்கும், பார்க்கவும் வந்து எப்போதுமே பிரைட்டாக இருக்கும், நமக்கு வந்து ஒரு அட்ராக்ஷன் இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும். அதனால் மாக்கோலம் ரெடி பண்ணணும். சீக்கிரமாகவே வந்து மாக்கோலம் போடுறதுக்கு ரெடி பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் வாசலில் வந்து விளக்கேற்றி முடித்தேன். எப்பவும் போல் வாசலில் விளக்கேற்றி சாம்பிராணி காட்டின பிறகு சாமி ரூமுக்கு வந்து காமாட்சி விளக்கும் ஏற்றி முடிச்சிட்டேன். காமாட்சி விளக்கு ஏற்றிட்டு பிரம்ம முகூர்த்த விளக்குக்கு தாம்பூலத்தட்டில் வந்து பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கு வந்து ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணேன். விளக்கில் வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு 5 அகல் விளக்கு வந்து ஏற்றினேன். உங்களால் முடிஞ்சால் ஒரு விளக்கு கூட ஏற்றலாம். ஆனால் 5 திரி போடுற மாதிரியான விளக்கு விற்கிது கடையில். அந்த மாதிரி கூட நீங்கள் ஏற்றலாம். பிரம்ம முகூர்த்த விளக்குன்னு விற்கிது. அப்படி முடியாதவங்க ஒரு 5 விளக்காகவும் தனித்தனியாக அகல் விளக்கு 5வும் ஏற்றலாம். எப்போதுமே பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றும் போது நம்ம வந்து ஒரு வேண்டுதலை மட்டும் நம்ம நினச்சிக்கணும். அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறதுக்கு ஒரு கணக்குப்படி வச்சு நம்ம சாமி கும்பிடணும். இப்போ வந்து சில பேர் வந்து 3 நாள், 9 நாள், 21 நாள், 48 நாள்னு சொல்லி சாமி கும்பிடுவாங்க. எப்போதுமே மேக்ஸிமம் வந்து 48 நாள் வரையும் சாமி கும்பிட்றது நல்லது, ரொம்ப நல்லது, விசேஷமானதாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வேண்டுதல் வைக்கும் போது எல்லா வேண்டுதலையும் யோசிக்காமல் ஏதாவது ஒரு வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக வந்து அந்த வேண்டுதலை மட்டும் மனசில் நிறைவேறணும்னு சொல்லி வேண்டுதல் வைங்க. அந்த வேண்டுதலை வந்து நமக்கு 48 நாளில் வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்கிற நம்பிக்கையோட விளக்கு ஏற்றுங்க. கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும். நான் அதே மாதிரி தான் இப்போ விளக்கு ஏற்றிட்டு இருக்கேன். எப்போதும் போல் விளக்கேற்றி முடிச்சுட்டு சாம்பிராணி காட்டிட்டேன். இன்றைக்கி இன்னொரு நாள் என்ன ஸ்பெஷல்னால், எனக்கு வந்து மேல் வீட்டில் வந்து ஒரு தங்கச்சி ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க இப்போ ஊருக்கு போயிட்டாங்க. அவங்களுக்கு குழந்த பிறந்துருச்சு. அவங்களோட பாட்டி வந்து அவங்களுக்கு வேண்டுதல் வந்து இந்த கோயிலை வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதல் வச்சுருந்தாங்க. அதுக்காக எனக்கு வந்து மார்னிங்கே வந்து கூப்பிட்டுருந்தாங்க. மார்னிங் வந்து லஞ்சு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பேக் பண்ணணும். அதை வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிவிட்டு நான் வந்து கோயிலுக்கு ரெடியாகி கிளம்பிட்டேன். கோயிலுக்கு போனோடனே ஃபஸ்ட்டு வந்து எப்போதும் போல் பிள்ளையாருக்கு வந்து ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டோம். பிள்ளையாருக்கு வந்து ட்ரெஸ் எடுத்திருந்தாங்க. அதை அலங்காரம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து சாம்பிராணி காட்டி விளக்கு ஏற்றி பழங்கள்லாம் வச்சு சாமி கும்பிட்டோம். பிள்ளையாரை ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்ட பிறகு தான் எப்போதுமே நம்ம கோயிலில் வந்து மற்ற சாமியை நம்ம கும்பிடுவோம்.
நல்லபடியாக வந்து பிள்ளையாருக்கும் வந்து சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து அம்மனுக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்கு அலங்காரத்துக்கு வந்து புடவை, அதுக்கப்புறம் வளையல், அப்புறம் கண்மலர் வாங்கியிருந்தாங்க. அதை வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தாங்க அம்மன் பார்க்குறதுக்கே. ஃபஸ்ட்டு வந்து சாமி கும்பிட்டு முடிக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் சீக்கிரம் போயிருந்தோம். ஐயர் இல்லாதனால திரும்ப வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப ஒரு 1.5 மணி நேரம் கழித்து திரும்ப கோயிலுக்கு வந்தோம், சாமி கும்பிட்டோம். அம்மனுக்கு வந்து அலங்காரம் வந்து அழகாக பண்ணியிருந்தாங்க. அபிஷேகம் வந்து பால் அபிஷேகம், மஞ்சள் எல்லாத்துலேயும் சேர்ந்து அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிரசாதம் வாங்கிட்டு அம்மன் சாமியை கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வரத்துக்கு 12 மணி ஆயிடுச்சு. 12 மணிக்கு வீட்டுக்கு வந்த பிறகு தான் எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது, வெற்றிலை தீபம் ஏற்றணுமேங்கிறது. போன டயத்தில் எனக்கு கொஞ்சம் மறந்துட்டேன் தான். அதுக்கப்புறம் வந்து வெற்றிலை தீபத்துக்கு எப்போதும் போல் 6 வெத்தலை எடுத்துக்கிட்டேன். வெத்தலையை எடுத்து காம்பு கிள்ளிட்டு ஃபஸ்ட்டு வெத்தலையை நல்லா தண்ணியில் கழுவிடணும். கழுவிட்டு காம்பை கிள்ளிட்டு அந்த காம்பை வந்து அந்த வெற்றிலையில் போடணும். இப்போல்லாம் நான் வந்து வெற்றிலத்துக்கு வந்து முன்னாடிலாம் 6 விளக்கு போட்டிருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் டைம் ஆனனால நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு டிவியில் வந்து முருகர் பாட்டை போட்டு விட்டுட்டேன். வேல்மாறல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெற்றிலைக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சேன். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நான் வந்து வெற்றிலை தீபம் அன்றைக்கி வந்து நெய்னால் வெற்றிலை தீபம் ஏற்றுவேன். அதே மாதிரி அந்த காம்பை வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுற விளக்குல உள்ளே போட்டுடணும். அதுக்கப்புறம் தீபம் வந்து ஏற்றுனேன். இன்றைக்கி வந்து எனக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே போணுச்சு டே. எல்லாமே ரொம்ப கொஞ்சம் டைமுக்கு வந்து பார்த்து பார்த்து ரெஸ்ட்டே இல்லாத மாதிரி சீக்கிரம் சீக்கிரமாக செய்கிற மாதிரி இருந்துச்சு. நல்லபடியாக வெற்றிலை தீபமும் ஏற்றி முடிச்சிட்டேன். என்னோட வேண்டுதல் இது வந்து 6வது வார வெற்றிலை தீபம். இன்னும் ஒன்று பிரசாதம் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் எனக்கு போயிட்டு வந்த இதில் வந்து என்னால் செய்ய முடியல. ஆனால் மனசார வந்து வேண்டிக்கிட்டேன், அடுத்த வாரம் வந்து நம்ம பிரசாதம் வச்சு சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு சாம்பிராணி காட்டி பிடிச்சிட்டு வெற்றிலை தீபமும் சந்தோஷமாக ஏற்றிட்டேன்.
ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து நம்ம மனசார எந்த ஒரு விஷயத்தையும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டால் அந்த கடவுள் நமக்கு அதை நிறைவேற்றி கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோடு நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது நிறைவேறாதுன்னு சொல்லுவாங்க. பி பாசிட்டிவ். அப்போ தான் வந்து எந்த ஒரு விஷயமும் நமக்கு நல்லதாகவே நடக்கும். யாருக்கும் நாம் வந்து கெடுதல் செய்யலை, நம்ம கடவுளை வந்து நமக்கு மனசார நம்ம நினச்சி சாமி கும்பிட்றோம். அந்த கடவுள் நம்மளை கைவிட மாட்டாருங்கிற நம்பிக்கையோட என்னோட டே எனக்கு வந்து இப்படி தான் போணுச்சு. செம ஃபாஸ்ட்டாக வந்து போணுச்சு. சீக்கிரமாக வந்து அதுக்கப்புறம் பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்துடுவா. அவளுக்கு வந்து ரெடி பண்ணிவிட்டு அவளுக்கு வந்து கிளாஸ்க்கு அனுப்பணும். இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் வேலைகள் நிறையா இருக்கும். என்னோடய டே வந்து செவ்வாய்க்கிழமை இப்படி தான் போணுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.